தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். ஃபேஷியல் செய்யும் போது அவங்கவங்க ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரியான ஃபேஷியல் சூஸ் பண்றது தான் ரொம்ப நல்லது. தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய ஹைட்ரோ ஃபேஷியல் தெரப்பி பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம எல்லா வகையான ஸ்கின் டைப்புக்கும் ரொம்ப ஏத்ததா இருக்கும். சில பேர் வந்து ஷாப்ல விற்கக்கூடிய ஹேர் ஆயில் வந்து நல்ல மணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குவாங்க இல்லையா? நல்ல ஸ்மெல் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சில ரசாயனங்களை வந்து கலந்துருப்பாங்க. ஸோ இது கூட ஹேர் ஃபால்க்கு ஒரு காரணமா அமையும். அதனால நீங்க வாசமா இருக்கா அப்படிங்கிறத பாக்குறத விட உங்க தலைமுடிக்கு ஏற்றதான்னு பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. முகத்துல அன்வான்ட் ஹேர் வளர்றதை எப்படி குறைக்கலாம்னா, ரோஸ்மேரி இலைகள் இருக்கு இல்லையா, அதை தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைங்க. அப்புறம் சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வெறும் தண்ணீரை வச்சு நீங்க முகத்தை கழுவுனீங்கன்னா முகத்துல அந்த தேவையில்லாம முடி முளைக்கிறது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஹேர் ரிமூவல் ட்ரீட்மெண்ட்லலாம் இந்த ரோஸ்மேரி இலைகளை தான் பயன்படுத்துறாங்க. இளநரை பிரச்சனை இருக்கிறவங்க இரும்புச்சத்து, விட்டமின்கள் நிறைஞ்ச உணவை சாப்பாட்டுல அதிகமா சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இயற்கையான வைத்திய முறையில ஏற்கனவே வந்த வெள்ளை முடிகளை கூட கருமை நிறமா மாற்ற முடியும். சில பேருக்கு கண்களை சுத்தி கருவளையம் வர்ற மாதிரியே கண்களுக்கு கீழே ஒரு பை மாதிரி வீக்கமா இருக்கும். இதுக்கு தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ்ன்னு நிறைய காரணங்கள் சொல்லலாம். இதுக்கு எளிமையான தீர்வு இருக்கு. ஆன்லைன்ல ஐ மாஸ்க்லாம் இப்ப அவைலபிளா இருக்கு. இதை நம்ம நிறைய டைம் ரீயூஸ் பண்ணிக்க முடியும். இதை நம்ம ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம கண்ணுக்கு கீழே வச்சுட்டு வர்றது மூலமா இதை கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப யங்கா இருக்கலாம். இதற்கான லிங்க் நான் வந்து டேக் பண்ணிருக்கிறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த சர்ப்ரைசிங் ப்ராடக்டோட லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.